அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். அந்த மதுமேகத்துக்கு கூட சேர்க்கறதுக்கு ஒரு சூர்ணம் சொல்லி தான் பாருங்கள். அதாவது இது பேர் வந்து மதுமேகத்துக்கு சேர்க்கக்கூடிய சூர்ணம், மதுமேக கலவை சூர்ணம்னு இதுக்கு பேர். சுக்கு பத்து கிராம், மிளகு பத்து கிராம், திப்பிலி பத்து கிராம், தனியா இருபது கிராம், அமுக்ரா இருபது கிராம், பச்சை கற்பூரம் இருபத்தஞ்சி கிராம், ஏல அரிசி ஐம்பது கிராம், சீரகம் நூறு கிராம். இவைகளை ஒவ்வொன்றா மண் சட்டியில் பொண்ணு உருளை வறுத்துடணும். வறுத்து நல்லா சூரணமாக இடித்து வஸ்திரகாயம் பண்ணிவிட்டு டைரெக்டாக கூட நம்ம மதுமேகத்துக்கு இந்த செந்தூரம் இல்லைன்னா கூட இந்த சூரணத்தையே தனியாக சாப்பிட்ணுன்னா அரை ஸ்பூன் சாப்பிட்லாம். செந்தூரத்தோடு மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அளவு கம்மியாக தான் சாப்பிட்ணும். செந்தூரம் வந்து ஒரு பத்து கிராம் செந்தூரம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இருபது கிராம் சூரணத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெண்டுத்தையும் தனித்தனியாக கூட வச்சு ஒன்றா மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். இந்த சூரணம் வந்து ஒரு திரிகடி பெருமானமும் செந்தூரம் வந்து ஒரு சிட்டிக்கு அளவு ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா பால்லையும் கலந்து சாப்பிட்லாம். பால் அப்படி இல்லைன்னா தேன் இல்லை அந்த அந்த சு செந்தூரம் சொல்லி தண்ணீர் இந்த வெண்பூசணி நெய் அந்த மாதிரி நெய்லேயும் சாப்பிட்லாம். ஏன்னா முதல் பதிவில் வந்து நம்ம மதுமேகத்துக்கு வேண்டிய செந்தூர கலவையை சொன்னோம். அது கூட ஒரு சூர்ணம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது இப்போ சூர்ணம் சொல்லிட்டேன், மதுமேக கலவை சூரணம். மீண்டும் வந்து அடுத்த பதவியில் வந்து மதுமேகத்துக்கு இன்னும் சில முறைகளை சொல்கிறேன். சொல்லிவிட்டு அடுத்தடுத்த நோய்களுக்கு மருந்து சொல்லிகிட்டே இருக்கேன். உங்களுக்கும் அது மிக பயனுள்ளதாக இருக்கும். நான் எல்லாமே பொறுமையாக தான் சொல்கிறேன். நீங்கள் ஈஸியாக நான் என்னுடைய நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி ஈஸியாக நீங்களே செஞ்சிடலாம். வேகமாக இருக்காது பதிவெல்லாம், பொறுமையாக தான் சொல்லுவேன். அதில் நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் செய்யணுன்னா நீங்கள் செய்யலாம். மிக எளிய முறை தான் அதெல்லாம். இந்த மதுமேக கலவை சூரணத்தை நீங்கள் ஈஸியாக செய்யலாம். இந்த சூரணத்தோடு தனியோட சாப்பிடலாம்னு பிரச்சனை கிடையாது. அதை நீங்கள் பாலில் கலந்து சாப்பிட்ணுன்னா ஒரு திரிக்கு ஒரு ஒரு திரிகடுகு பிரமாணம், அதாவது திரிகடுனா மூணு விரல் எடுக்கிறது. அந்த பிரமாணம் வந்து கால் டீஸ்பூன் வச்சுங்க. கால் டீஸ்பூன் வந்து பாலில் கலந்து வேணால் கொஞ்சம் இனிப்பு பனங்கள் கண்டு சேர்த்துங்க. அது மாதிரி சேர்த்து சாப்பிட்லாம். சாப்பிட்டிங்கன்னா நல்ல குணம் தெரியும், மதுமேகம் வந்து கட்டுப்படும். மீண்டும் வந்து அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.